நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம ரேவதி இருக்காங்களே, அவங்க வந்து உண்மையை பட்டு பட்டுன்னு உடச்சிட்டு நம்ம இலக்கியா வெளியே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக ஒரு பக்கம் முயற்சி பண்ணிருக்காங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக இந்த பைரவி இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த போலீஸ் மூலிமா இந்த ரேவதியை அங்கங்கே போயிட்டு பெரிய ஆளுங்களை மீட் பண்ணுறது, அவங்ககிட்ட பேசுறது, இந்த விஷயம் தெரிய வருது. இலக்கியா எப்படின்னு வெளியே வர வைக்கணும். உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பைரவி அவளை ஃபஸ்ட்டு சரி ஓகே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறேன்னு சொல்லிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுரு, வேறு எதனா கேஸ் போட்டு அவள் யார் எது சொல்கிற மாதிரி அவளை வச்சக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு அவள் உள்ளவே இருக்கட்டும், அப்புறம் அவள் கதையை என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது நான் யோசிக்கிறேன், யோசிச்சுட்டு அவருக்கு சரியான ஒரு பதிலடி கொடுக்கணும், அதை பொறுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. உடனே சொல்லிட்டு நம்ம ரேவதியை பிடிச்சி அடித்து இழுத்துன்னு போகிறாங்க. எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்க, அப்போ இலக்கியா விட்டுருவீங்களா, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஏய் வந்து இந்த இடத்துல எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணுங்க, பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணிருக்க, அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒருத்திக்கிட்ட 2 சவரன் நகையா காணோம், அதை நீ தான் தேடி இருக்க, அந்த நான் எடுக்கல உன் பேக்கை பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் பேக்கில் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல அந்த பேக்கில் ஆல்ரெடி போட்டுக்கிறாங்க. அதை எடுத்து பார்த்தா அந்த 2 சவரன் நகை இருக்குது. ஃபோட்டோ எடுத்துட்டு இவ தான் திருடின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து தரதாதான் இழுத்துட்டு போகிறாங்க. என்னடா இது, நல்லவங்களுக்கு காலம் இல்லைங்க, எப்படியெல்லாம் சூழ்ச்சி பண்ணி எப்படியெல்லாம் வன்மம் பண்ணி இந்த மாதிரியெல்லாம் குடும்பங்களை அழிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்களும் ஒன்றும் புரியலைங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துச்சுடா, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பின்னு இருக்குங்க. ஆனால் அப்படி தான் இப்போ நடக்க போகிறதில்ல, வேற என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அஞ்சலிக்கு சரியான ஆப்பு வைக்கிறதுக்கு நம்ம கௌதம் ஆப்பு வச்சுட்டு இருந்தாரு. இப்போ அஞ்சலி எல்லாருக்கிட்டையும் கேட்டுன்னு இருக்கா, இந்த மாதிரி இருக்க பிரச்சனை, இது எதுவும் பிரச்சனை வராதா, இது யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதா, இதை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுன்னு இருக்கா. எல்லாரும் ஒரே பதில் தான் சொல்கிறாங்க, நீ கேஸை வாபஸ் வாங்குறது பெட்ரு, உன் வயிற்றுல குழந்தா இருந்தால் அந்த கேஸு நீடிக்கிட்டோம், உன் வயிற்றுல அப்படி அவன் சொல்கிற மாதிரி குழந்தை இல்லையானா இந்த கேஸை நீ வாபஸ் வாங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்து இல்லை இல்லை என் வயிற்றுல குழந்தை இருக்குது, அப்போ நீ போராடலாம் பிரச்சனை இல்லை, வக்கீல் மறுபடியும் வயிற்றுல குழந்தை இருக்குன்னு நிரூபிச்சுட்டு அடுத்த செகண்டே அஞ்சலி பக்கம் தான் எப்பவுமே அஞ்சலி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இலக்கியா தான் மாட்டின முழிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அஞ்சலிக்கு ஒரு பயம், எப்போ நம்ம வயிற்றுல உண்மையாகவே குழந்தை இல்லையே, நான் மாட்டினா என்ன பண்ணுறது, இது ஒரேடியாக நம்மளை பிடிச்சி நொங்கு எடுத்துருவாங்களே, அப்படின்னா அந்த கேஸை எப்படியா நம்ம வாபஸ் வாங்கணுமே, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எப்படி வாபஸ் பண்ணலாம், எதனா ஒன்று பண்ணி இந்த கேஸ்ன்னு தப்பிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்கா. ஆனால் என்ன பண்ண போகிறா ஏது பண்ண போகிறான்னு சொல்லிட்டு யாருக்கும் ஒரு விட தெரியலங்க. பார்ப்போம் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. எது பண்ணாலும் லாஸ்ட்டில் அஞ்சலிக்கு ஆப்பு இல்லாமல் தான் பண்ணுவா. ஏன்னா அஞ்சலி கேடி பில்லா கில்லாடி ரங்கா, எந்த விஷயத்த பண்ணாலும் நுண்ணியமாக கரெக்டாக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அப்படியேப்பட்ட கேடு கெட்டவ அவளை மாதிரி ஆளெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டு அடி அடின்னு அடித்து உத உதன்னு உதச்சி அவளெல்லாம் ஓட விடணுங்க. அப்போ தான் அவள் இனிமேல் யாரோட வாழ்க்கையிலையும் வந்து குறுக்கிடவும் மாட்டா, மற்றவங்க வாழ்க்கையை பற்றி மற்றவங்ககிட்ட பொருளை பேசி அவங்கள பற்றி எதுவும் ஒரு அவதூறாக பரப்பவும் மாட்டா. இந்த மாதிரி ஆளுங்க கருத்தம் தான் நாடு எக்கேடோ போயின்னு இருக்குது. இதெல்லாம் சொன்னால் நம்மள எக்கேடோ போகிறான் அப்படி இப்படின்னு சொல்கிறான் அப்படின்ற மாதிரி நம்ம மேலே ஒரு பிரச்சனை வரும். எதுக்குடா சாமி நாம் உண்டு நம்ம பொழப்புண்டுன்னு சொல்லிட்டு இருக்கணும். அப்போ தான் எல்லாருக்கும் நல்லது, எல்லாருக்கும் புரியும். சரி ஓகே கைஸ், இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்க தான் செம்ம டென்ஷனில் இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இலக்கியாவை வெளியே விட போகிறாங்க. எதுக்காக இலக்கியாவை வெளியே விட போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பைரவி குழப்பத்தில் இருக்க போகிறா. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம் வருக தருக.